பஸ் வேற எப்போ வருதுன்னு தெரியல சோ ஐயா இவனுக்கு ஒரு டீ கொடுங்க பசிக்குதுங்கறான் டீ 10 ரூபா 5 ரூபா இருக்கு ஐயா 5 ரூபா தான் இருக்கு ஒரே ஒரு டீ கொடுங்க ஐயா வாரம் 5 ரூபா டீ கொடுத்தா ஏன் எல்லாம் என்ன ஆயிருது 10 ரூபா வந்து வரோம் போறோம் ஒரே ஒரு டீ கொடுங்க என் பேரனுக்கு பே ம் நம்ம இத கொடுக்கணும் வேற யாராவது கொடுப்பாங்க ம் நம்ம ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆக போது தேட்டருக்கு படம் பார்க்க வர எல்லாத்துக்கும் லட்டு கொடுக்குறோம் மனிதனை மதிக்கும் மனிதன் போட்டு ஒரு பெரிய கட்டு வைக்கிறோம் அந்த கட்டு முன்னாடி நம்ம ரசிக மன்ற சார்பா சாப்பாடு தம்பிகளா நான் ஒரு கிராமத்து அழகு தாடி பக்கத்து ஊர்ல கூத்து போட்டு வரும்போது காசெல்லாம் தொலைஞ்சு வச்சியா இது என் பேர பசிக்குதுங்கிறான் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா என் பேருனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துக்கிடுவேன்யா இப்படித்தான் புதுசு புதுசா ரூட்டை கண்டுபிடிச்சு பிச்சை எடுக்காங்க இது கூட பரவாயில்ல வச்சா டொனேஷன் பேரு டீசெண்டா பிச்சை எடுப்பீங்க அது ஒரு ரகம் அதுல இது ஒண்ணு கூத்தாடி காத்தாடிங்கிட்டு போயாங்க வந்துட்டாங்க ஆலயம் சைசையும் பாரு போடா போடா ஆலயம் மண்டையும் பாரு வந்துட்டாங்க மேடம் பக்கத்து கோயில் கூட பத்தாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்தேன் போன மாசம் திருப்பதிக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பாருங்க உதவி வந்துட்டா யாருக்குனாலுமே இறங்கி உதவிச்சேன் மேடம் அதான் நம்ம கேரக்டர் ஐயா பசிக்குதுங்கிறான் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துக்கிடுவேன் என்கிட்ட ஒரு அஞ்சு ரூபா இருக்கு நீங்க ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் மேடம் ஒரு நிமிஷம் பேரனுக்கு டீ வேண டீ கடையில் போய் டீ கேட்கா என்னமா கொடுத்து வச்ச மாதிரி அஞ்சு கூட பார்த்து கொடுங்க போயா ஆ நீங்க சொல்லுங்க மேடம் ஹம்

நீங்க ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தீ என்ன என் பேருக்கு ஒரு டிவி வாங்கி கொடுத்துக்கிடுவா யோ தூர போய் சும்மா கசகசன்னு மச்சான் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து விட்டு பாவமா இருக்கு டேய் அவன் பேரனுக்கு ஓட்டு போடுற வயசே வரல அவனுக்கு போய் அஞ்சு ரூபா கொடுக்க சொல்ற நீ எப்படி அரசியல சேதிக்க போற யோ நீ போலயா போடா வாயில அசிங்க வந்துரு போகுது போடா சாப்பிடா கொஞ்சம் அந்த சாத்த போய் தாத்தா காசு வாங்கிட்டு வந்து உனக்கு தாத்தா கூட வந்து கூடாது என்னப்பா நீங்க உன்னை டீ வாங்கித்த